நமுகோல் மகிழ்ந்து நன்மை அளித்திட வேண்டும். தெரியாததும் தெரிந்ததும். இப்போ இதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது ராகு கேது peyarchi palangal. அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலனுக்கு ஆதரவளித்த பதினைந்து லட்சம் ஜோதிட அன்பர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. இந்த ராகு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் ஒரு சின்ன குறிப்பையும் சொல்லிட்டு இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிற ராசி, ராசி சக்கரத்தில் உங்களுக்கு தெரிஞ்சது முதல் ராசி மேஷ ராசி. இந்த மேஷ ராசியோட குணநலங்கள் என்ன சும்மா ஒரு லைட்டாக ஒன்று பார்த்துட்டு அப்படியே இந்த வருஷம் இந்த பதினெட்டு மாதம் இருக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன் அது எப்படி இருக்கு அப்படின்றத இப்போ பார்ப்போம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமாக நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன் பார்க்க முன்னாடி தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ நீச்சமாகவோ அல்லது பகையாகவோ இருந்தாலும், அல்லது ராகு திசையோ கேது திசையோ நடந்து கொண்டிருந்தாலும், அல்லது வேற எந்த திசையிலையாவது ராகு புக்தியோ கேது புக்தியோ நடந்து கொண்டு இருக்குமே ஆயின் இந்த இப்ப சொல்லக்கூடிய பலன் வந்து நீங்க முழுமையா அடைய முடியாது அப்படின்ற கருத்தை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு இந்த மேஷ ராசிக்காரங்களோட குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத சும்மா பார்ப்போம். இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் முன்கோபம் இருக்கும். இந்த அந்த ஆழம் தெரியாம காலை விட்டுட்டு அவத்தப்படுபவர்கள், சிக்கலிலிருந்து சாமர்த்தியமாக வெளியேறிடும் புத்தி திறமையும் கொஞ்சம் இல்லாதவர்கள், எப்போதும் பிறரை குறை சொல்லும் குணம் கொண்டவர்கள், சிரிப்பதிலும் மகிழ்ச்சியாக இருப்பதிலும் விருப்பமுடையவர்கள், உண்மையை பேசிவிட விரும்புவார்கள், அதில் பகையை சம்பாதித்துக் கொள்வார்கள், ஆத்ம ஞானம் மற்றும் பெரிய தேடல் கொண்டவர்கள், வேதாந்தம் தர்ம சாஸ்திரங்கள் அதிக நம்பிக்கையும் பற்றும் கொண்டவர்கள், வீர தீர பராக்கிரம செயல்களில் மனதை எப்போதும் ஈடுபடுத்த விரும்புவார்கள், அதிகமான செல்வத்தை அடைய முயற்சிப்பார்கள், உயர்ந்த அடிமை தொழிலில் ஈடுபடுவார்கள், காம உணர்வுகளுக்கு சீக்கிரத்தில் அடிமையாகும் தன்மை உடையவர்கள், சற்று உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், உடலில் காயங்களின் வடுக்கள் கொண்டிருப்பார்கள், குடும்பத்தின் மீது பற்றும் பாசமும் இருந்தாலும் வெளிப்படையாக காட்டிக்கொள்ள விரும்பாதவர்கள். இது மேஷராசியோட குறிப்பு. இப்போ நம்ம வந்து ராகு கேது பயிற்சி இப்போ ஆக்சுவலி இப்போ எப்படி இருக்கு முதல் இப்போ இன்னைக்கு இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் இன்னைக்கு கிரகநிலை உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, குரு பகவான் வந்து எட்டுலையும் இந்த அஷ்டம ஆயுள் ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துலையும், ராகு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நாலாம் இடத்துலையும், சனி பகவான் பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துலையும், கேது தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துலையும் இருக்கிறாங்க. இந்த கிரக மாற்றம் எப்ப பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, அதாவது பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி அன்று ராகு பகவான் தைரிய வீரிய ஸ்தானம் சொல்லக்கூடிய மூணாம் இடத்துக்கும், கேது பகவான் பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கும் மாறுறார். அதே நேரத்தில் இந்த வருஷம் இருபத்தி மூணு பதினொன்று, அதாவது நவம்பர் மாதம் வந்து குரு பகவானும் பாக்கியஸ்தானத்துக்கு மாறுவார். ஏன்னா அதையும் ஏன் இப்ப அதை சொல்றோம் அப்படின்னா அதையும் கருத்தில் கொண்டுதான் இந்த பதினெட்டு மாத பலன் உங்களுக்கு சொல்லப்படுது. ஜென்ரலா இப்ப பாத்தீங்கன்னா உங்க மேஷராசிக்கு ஒரு பெரிய பலம் என்னன்னா செவ்வாய் ரொம்ப நல்லா இருக்கு. உங்க ராசிநாதன் நல்ல பலம் அடைஞ்சிருக்கிறதுனால இந்த ராகு பயிற்சி காலகட்டத்துல உங்களுக்கு தன்னம்பிக்கையும் புத்துணர்வும் உண்டாகும். நடை உடை பாவனைகளில் புதிய கம்பீரம் உண்டாகும். துணிவும் துணிச்சலும் உண்டாகும். கேட்ட உதவிகள் தேடி வரக்கூடும். இனம் தெரியாத சந்தோஷமும் உற்சாகமும் உண்டாகும். இது ரெண்டு விஷயங்க. மார்ச் பத்தொன்பது குரு வந்து அதிச்சாரமாகி பாக்கியத்துக்கு வந்துடுறாரு. இப்ப அஷ்டம குரு கூட அவரும் கொஞ்சம் உங்களுக்கு சகாய்க்கிறாரு. ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். இதுல என்னென்ன இருக்கும்? நினைத்தது நிறைவேறும் பயிற்சியாக அமையும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். இதுவரை தடைப்பட்ட திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தடை விலகி இனிதாக நடைபெறும். இந்த புத்திர பாக்கியம் எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு சந்தான பாக்கியம் கிட்ட பெரிய வாய்ப்பு உண்டு. பலர் சொந்தமாக வீடு வாகனம் வாங்கி மகிழ்வர். பூர்வீக சொத்துக்களால் லாபம் அடைவார்கள். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை பலப்படும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. செய்யும் தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்களும் வேலையில் எதிர்பார்த்த பதவி உயர்வு பெற்று மனமகிழ்வீர்கள். பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். இந்த பொருளாதாரம் எப்படி இருக்கும்? குடும்ப சுபிட்சமான நிலை உண்டாகும். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். திருமண சுப செலவுகள் உண்டாகும். சொந்த பூமி மனை வாங்கி மகிழ்வீர்கள். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கூடும். இதன் மூலமும் உங்கள் பொருளாதார நிலை சீர்படும். இது இல்லாமல் ஈடுபடும் காரியம் அனுகூலமாகும். எதிர்பார்க்கும் இனங்களில் ஆதரவு பெருகும். செய்யும் செயல் நம்பிக்கை தரும். சுப விழாக்கள் சுபகாரியம் உண்டு. செய்திகள் மங்களகரமாகும். எதிர்பார்த்த விஷயங்கள் ஆர்வம் தரும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி உண்டு. இதுதான் இந்த ராகு கேதுவோட பயிற்சியோட இது. கொஞ்சம் கடன்களை தவிர்ப்பது நன்று. கடன் தொல்லை குறையும் வழி உண்டாகும். வீடு அடமானம், வண்டி வாகனம் கடனில் கவனம் தேவை. தோல் நோய், உடல் ஒவ்வாமை அவதி தரக்கூடும். பாத நோயும் உண்டாக வாய்ப்பு உண்டு. இந்த நோய் பற்றி தனியாகவும் சொல்லுவோம் நாங்கள். வார்த்தைகள் குதூகலம் கொடுக்கும். பேச்சில் நயம் உண்டாகும். சொல்லில் ஆணித்தரம் உண்டாகும். பணப்புழக்கம் சரளமாகும். வரவு செலவுகள் மனதுக்கு திருப்தி கொடுக்கும். பொன் ஆபரணம் சேரும். ஆடை அணிகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், நவீனமய சாமான்கள் சேரும். குடும்பத்தில் நிர்வாகம் குதூகலம். குடும்ப அங்கத்தினர் பரஸ்பர உதவிகள் செய்வார். இவர்களது உதவி பெருமிதம் கொடுக்கும். குடும்ப பெரியோர் மகிழ்ச்சி அடைவார்கள். கிரகலட்சுமி வாசம் செய்யும் நிலை உண்டாகும். குடும்ப பெருமை அதிகமாகும். வருமானம் அதிகரிப்பதால் மகிழ்ச்சி உண்டாகும். இந்த கூட்டு வியாபாரம், கூட்டு தொழில், இந்த கான்ட்ராக்டு அக்ரிமெண்ட் போட்டு செய்யறது, இத்துறையில் ஈடுபடுறவங்க இது நல்ல முன்னேற்றமே காணுவீங்க. கொஞ்சம் தைரியமாக புஷ்அப் வச்சு பண்ணுங்க. வீடு மனை வாங்கும்போது நல்லா பார்த்து வாங்குங்க. கொஞ்சம் கடன் வாங்காமல் வாங்க முயற்சி பண்ணுங்க. கடன் வாங்கி வா வாங்குறதுல பெரிய ஆர்வம் காட்டாதீங்க. பத்து ரூபா இருந்தால் பத்து ரூபாய்க்கு என்ன பொருள் கிடைக்குமோ அந்த பொருளை வாங்கி மகிழ்றது நல்லது. இல்லை இப்போதைக்கு கொஞ்சம் பெரிய ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா இப்போ கொஞ்சம் லீஸுக்கு போயிடுங்க. அப்புறமா நல்ல முழு பணம் வந்தோடனே முழுசாக வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன இது பண்ணுங்க. இப்போ நம்ம இந்த ராசிக்கு மூணு நட்சத்திரம் உங்களுக்கு இருக்குன்னு தெரியும். அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம். இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்கு இந்த ராகு கேது பயிற்சி அப்படின்னு பார்ப்போம். நீங்கள் பயம் அஸ்வினிக்கு இது வந்து அஸ்வினி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதத்துக்கும் ஒன்று தான், மேஷ ராசி தான்.
நீங்கள் பயமின்றி எந்த காரியத்திலும் இறங்கலாம். அவசரமா எதையும் செய்ய தோணும். துணிச்சலுடன் எதிலும் ஈடுபடுவீர்கள். சாமர்த்தியத்தின் பே சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எல்லா அனுகூலமும் கிடைக்கப்பெறும். ஆனால் வீண் வாக்குவாத வாக்குவாதத்தால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. பேச்சு சாதுரியமா இருக்குன்ட்டு சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணி கண்டெஸ்ட் பண்ணி பேசாதீங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுத்து ஈடுபட்டிருப்பவர்கள் திட்டமிட்டு செயல்படுவது வளர்ச்சிக்கு நல்ல நல்லா பிளான் பண்ணி பண்ணுங்க எப்பயுமே. அது இது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு. பரணிக்கு உங்க கஸ்டமர் கிட்டலாம் நீங்க நல்லா நல்லா பேசி இன்னும் அந்த சாதுரியமாக பேசுவீங்க. ஏற்கனவே பரணி நட்சத்திரக்காரங்க பேச சொல்லி தர வேணாம், அது இன்னும் நல்லா பேசுவீங்க. ஏன்னா உங்களுக்கும் இப்போ மகாலட்சுமி கிருபை வேற கிடைச்சிருச்சேன், பணம் நல்லா வருமே, ஃப்ளோ இருக்குமே, அதனால அது நல்லா இருக்கும். கவலைப்படாம அதிக உங்களுக்கு வந்து துணிச்சல் அதிகமாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில் ஏன்னா ஒரு புது புது வெஞ்சராக நீங்கள் எடுத்து செய்யறதுக்கு நல்லா ஆர்வம் காட்டுவீங்க. ஆனால் ஷார்ட் டேர்மில், அதாவது கேஸ் டு கேஸில் பண்ணுங்க, ஷார்ட் டேர்மில் வெஞ்சர் எடுத்து பண்ணுங்க, அது உங்களுக்கு நல்லா இருக்கும். முடிவுகளை மட்டும் கொஞ்சம் அவசரப்படாமல், ஏன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். பொறுமை அப்படின்றது இந்த மேஷராசிக்காரங்களுக்கே இல்லை, நம்ம நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு வேண்டியதெல்லாம் பொறுமை, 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 நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கைன்னு நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அந்த கொஞ்சம் பொறுமையாக கையாண்டிங்கன்னா ரொம்ப நல்லது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு குறிப்பாக குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, இதுதான் உங்களுக்கு ஸ்பெஷல். இந்த கார்த்திகை ஒன்றாம் பாதம், இந்த கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை குறைவு கொஞ்சம் ஏற்படலாம். ஆக்சுவலி இது பரணிக்கும் உண்டு. பரணிக்கு வந்து கூட ஃபேமிலியில் பொண்டாட்டி புள்ள மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பசங்க அவங்களாம் கூட கொஞ்சம் முறைச்சிக்காம இருங்க. இதில் கார்த்திகை ஒன்றாம் பாதம் வந்து கொஞ்சம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இந்த பசங்களுக்காக ஏதாவது வேலை எடுத்து செஞ்சீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகும். நான் அது கொஞ்சம் அதுக்காக ஒன்றே தோஞ்சு போயிடாதீங்க. இந்த வேலைகளை கொஞ்சம் அந்த அந்த பசங்களுக்காக எடுத்து செய்கிற வேலை, இப்போ எஜுகேஷன் பையனுக்கு பண்ணணும், இல்லை பையனுக்கு ஒரு வேலை வாங்கி தரணும், இல்லை பையனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும், இல்லை பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறவங்க கொஞ்சம் இது கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இது கொஞ்சம் டிலே ஆகும். பெண்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் கொஞ்சம் அவசரம் காட்டாமல் நிதானமாக செஞ்சால் கண்டிப்பாக வெற்றி உண்டு. அந்த எப்பயும் தயவு செஞ்சு இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் கேட்கறது வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க. அதில் கார்த்திகை ஒன்றில் குறிப்பாக வாக்குவாதம் பண்ணாதீங்க. எதிர்த்து பேசுறது வேற, வாக்குவாதம் பண்றது வேற. நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க, ஆனா அதை எதிர்த்து சொல்லாதீங்க. இப்போ ஆக்சுவலி உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்த்தா கிழக்கு, கிழக்கு கொஞ்சம் நல்ல திசை. அதுக்கு அடுத்து ஏதாவது இன்னொரு திசை சொல்லுங்க சார். இப்போ ஒரு திசை சொல்லிட்டு தான் விட்டுறலாம்னு நினைச்சா இல்லை சாமி இன்னொன்று சொல்லுங்க. அதனால ரெண்டு சொல்றேன். மெயின் கிழக்கு, வடக்கு உங்களுக்கு நல்ல திசை. அதிர்ஷ்ட நிறம் வந்து வெள்ளையும் மஞ்சளும் அதிர்ஷ்டமா இருக்கும். அதிர்ஷ்ட எண் வந்து ஒன்று மூணு, இது ரெண்டும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆக்சுவலி நோய் அறி அறிகுறி இந்த இந்த ராகு பெயர்ச்சியில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மூணில் ராகு மூணுல ராகுவால நன்மை தான் ஏற்படும். ஆனால் இந்த ஒன்பதில் கேதுவால தோல் நோய், உடல் ஒவ்வாமை, இந்த அலர்ஜி மற்றும் முழங்கால் கீழ்ப்பகுதிகளில் ரத்த ஓட்ட குறைவுகளால் ஏற்படும் பாதிப்பு. சரிங்க, இதுக்கு ஐயா பரிகாரம் திருச்செந்தூர் சென்று கடலிலும் நாழி கிணறு போன்ற புனித நீரில் நீராடுவது, இது ஒன்று. ரெண்டு, ஏன்னா அந்த ஒன்பதுல இருக்கிற கேதுக்காக தான் இதை நம்ம இப்போ சொல்றோம். யானைக்கும் யானை பாகனுக்கும் தங்களால் இந்த உதவிகளை செய்வது மிக உத்தமம்.
இது ஏற்கனவே புத்தாண்டு பலன் சொன்னதே தான் இப்ப திருப்பி சொல்றேன். தினமும் வீட்டில் ரெண்டு அகல் விளக்கேற்றி அதை இருபத்தி நாலு நிமிடம் எதிரில் அமர்ந்து அந்த நெருப்புக்கு நன்றி சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாலாவது, இந்த விநாயகருக்கு அருகம்புல் வாங்கி போடுங்கன்னு சொல்ற காலம் போயிட்டு கொஞ்சம் மாத்துங்க. ஒரு ரெண்டு புல்லு போட்டா கூட போதும். ஆக்சுவலி அந்த மந்திரமே தூர்வாவில் அர்ச்சனை பிரியாய நமக்கு. அந்த தூர்வாவில்னா ரெண்டு ரெண்டு சேர்த்து போடுறேன்னு அர்த்தம். ரெண்டு அருகம்புல் தான் கேட்பார் அவர். அந்த விநாயகருக்கு வீட்லயே அருகம்புல் வளர்த்து போட முயற்சி பண்ணுங்க. பண்ணிட்டீங்கன்னா இந்த இந்த புத்து இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். மிக்க மகிழ்ச்சி. மேஷராசி நேயர்களே, இந்த கால சர்ப்ப தோஷம் அதை பத்தி ஒரு வீடியோவும் நம்ம கிட்ட இருக்கு. இந்த ராகு காலம் எமகண்டம் எப்படி பார்க்கறது அப்படின்ற, இப்ப இந்த ராகு கேது பயிற்சி காலத்துல நீங்க இந்த ராகுவும் கேதுவை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நாங்க ஆசைப்படுறோம். அந்த ரெண்டு வீடியோ லிங்க்கும் இது கூட உங்களுக்கு தொடர்பா காட்டும். அதையும் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பரிபூர்ணமா ராகு கேதுவை பற்றி முழுமையான ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கும். அது ரொம்ப உபயோகரமா இருக்கும். மேஷராசி நேயர்களை மறக்காம இதையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. நன்றி.